அனைவருக்கும் வணக்கம். வரும் ஜனவரி 22 உத்தரப்பிரதேச மாநிலம் Ayodhya இல் புதிதாக கட்டப்பட்டுள்ள Ramar kovil கும்பாபிஷேகம் நடைபெற உள்ள நிலையில் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரும் முன்னாள் மத்திய அமைச்சருமான ப. சிதம்பரத்தின் மகனும் சிவகங்கை காங்கிரஸ் எம்பியுமான Karthi chidambaram தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் வால்மீகி எழுதிய Ramayana த்தில் பல இடங்களில் ஸ்ரீராமன் தீவிரமான அசைவ பிரியர் என்பதை சுட்டி காட்டியுள்ளார் என கூறியுள்ள Karthi chidambaram, 4 விலங்குகளை வேட்டையாடி கொன்றனர். ஒரு காட்டுப்பன்றி, புள்ளிமான், சாம்பார்மான், ருரு எனும் ஒரு வகை விலங்கு ஆகியவற்றை கொன்று அவற்றின் மாமிசத்தை எடுத்து சமைத்து ஒரு மரத்தடியை தம் வீடாக்கி தின்றனர் எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் சித்திரக்கூடத்தில் தன்னுடன் காட்டாற்று கரைகளில் உலவி வந்த சீதையை திருப்திப்படுத்த ராமன் மாமிச உணவை கொடுத்ததாகவும் தெரிவித்துள்ளார். ராமனிடம் கபந்தன் சொன்னபடி மாமிசம் மிக்க நீர் பறவைகளும் மீன்களும் ராமனுக்கு மிகவும் பிடித்தமானவை என்றும் அவர் தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். அது மட்டுமின்றி வேடன் குகன் ராமனுக்கு தேனும் மீனும் உணவாக கொடுத்ததை கம்ப Ramayana பாடல் விளக்குகிறது என்றும் தெரிவித்திருக்கிறார். இப்போ தும்மினாதான் சரியா இருக்கும்னு Ramar kovil கும்பாபிஷேக நேரத்துல இப்படி சொல்லி இருக்கிறார் Karthi chidambaram. இத்தோடு காங்கிரசின் கதை முடிந்துவிடும். நன்றி.